ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது Sokul Suthir சேனல். இன்றைக்கி இட்லி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மாவு பொங்கிருச்சு, எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். பொங்குன மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இட்லி தட்டில் எடுத்து வச்சுக்கிறலாம். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இட்லி வெந்ததை எடுத்துக்கிறலாம். இட்லி வெந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா கழுவியாச்சு பருப்பை. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அதோட சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து விட்டுக்கிறலாம். 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதில் வந்து நம்ம தேவையான காய்கறிகள்லாம் சேர்த்துக்கிறலாம். தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், கத்தரிக்காய், பச்சை மிளகாய், கேரட், உருளைக்கிழங்கு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். இது எல்லாம் சேர்த்து மறுபடியும் ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ஏற்கனவே பருப்பு 2 விசில் விட்டுருக்கோம். இப்போ காய் போட்டதுக்கப்புறமா ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கிறலாம். உளுந்து, வெந்தயம், சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கிறலாம்.
தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கரலாம். கருவேப்பிலை நல்லா கிண்டலாம். தேவையான அளவு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கரலாம். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலைன்னா மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். இட்லி சாம்பாருக்கு கொஞ்சமாக மல்லித்தூள் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம குக்கரில் விசில் வச்சு எடுத்து வச்சுருக்க காயோட அந்த பருப்பையும் சேர்த்து கொட்டிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் உங்களுக்கு எவ்வளோதுக்கு வேணுமோ அவ்வளோதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்து இறக்கிக்கலாம். இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. Thank you.